Friends, welcome to our channel. இது சண்டே மார்னிங். இன்றைக்கி வந்து இட்லி சுட்டு முள்ளங்கி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முள்ளங்கி கட் பண்ணுறதுக்காக வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். நேற்று அரைச்சிட்டு வந்த மாவு தான் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் கலந்து வச்சுருந்தேன் உப்பு போட்டு, அதுதான் புளிச்சிருச்சு சூப்பராக. இன்றைக்கி வந்து சண்டேன்றனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். டிஃபன் செய்யறக்கே வந்து பார்த்திங்கன்னா 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பருப்பு வந்து குக்கரில் வச்சுருந்தேன், வெந்துருச்சு. சரி அது விசில் அடங்கட்டும், தாளித்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிள்ளைங்க வந்து படிச்சிட்டு இருந்தாங்களா, பாப்பா வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. நான் வந்து என்னடா பண்ணுறீங்கன்னு கேட்டேன். பேசாமல் போங்கம்மா, நான் படிக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நிறைய புது வார்த்தைகள்லாம் இப்போ கற்றுக்கிட்டான், நிறைய பேசுகிறான். ரெண்டு பேருமே நிறைய பேசுவாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே பேசுகிறானுங்க முன்னையோட. நிறைய புது புது வார்த்தைகள் பேசுகிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் எழுதிட்டுருக்காங்க பாருங்கள், என்னவோ எழுதுகிறாங்க, என்ன எழுதுகிறாங்கன்னு தெரியல. சரி அவங்களாம் விளாடிட்டுருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஃபன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாம்பார் இட்லி எல்லாமே வெந்துருச்சு. பிள்ளைங்களுக்கு சாப்பிட போட்டு கொடுத்தாச்சு. இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அதே டேபிளில் உட்கார வச்சு கொடுத்தேன்னா இன்றைக்கி அதிசயமாக அவங்களே சாப்பிட்றாங்க. அதுவும் ஆளுக்கு ஒரு ஒரு இட்லி சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க பாருங்கள். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற காட்டுவான் பாருங்கள். இங்கே பாருங்க காட்டுறான். அவங்களெலாம் சாப்பிட வச்சுட்டு நானும் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பக்கத்து வீட்டில் மருதாணி மரம் இருக்குமா, அதை உடச்சாங்களாம். அதனால் பிள்ளைங்களுக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி இன்றைக்கி சண்டே தானே, லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிச்சு அரைச்சி வச்சு விட்டேன் பிள்ளைங்களுக்கு. பசங்களும் பிள்ளையும் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு பிச்சு கொடுத்தாங்க. நானும் அப்படியே பிச்சுட்டு இப்போ கொட்டைப்பாக்கு இருந்ததா அதை தான் எடுத்து போட்டு அரைச்சிட்ருக்கேன். இது போட்டு அரைச்சா செவக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா அரைக்கும் போதே பாருங்கள், தொட்டு தொட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் கை செவந்துருச்சு. பிள்ளைங்க வந்து பெரிய பாப்பாங்க ரெண்டு பேரும் அவங்களே வச்சுக்குவாங்க. நான் பாப்பாவுக்கு வச்சு விட்ற கூப்பிட்டேன்னா அவ வந்து அம்மா பொட்டு போட்டால் வைக்காதீங்க, வேறு என்னாச்சும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. இந்த மாதிரி டிசைன் தான் எங்கள் அம்மா எனக்கு சின்ன வயசில் போட்டு விடுவாங்களா. சரி அந்த ஞாபகம் வந்துச்சு, அதே பாப்பாவுக்கும் நான் போட்டு விட்டேன். மதியம் வந்து இன்றைக்கி சண்டேன்றனால வந்து நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. அதனால் லன்ச் வந்து பிரியாணி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுதான் வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். வெளியில் உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சோமா. ஈவினிங் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. பாருங்க உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கானுங்க. ஐஸ்கிரீம்னால் போதும், 10 ஐஸ்கிரீம் கூட சாப்பிடுவாங்க என் பிள்ளைங்க. மருதாணிலாம் பார்த்திங்கன்னா செவந்துருச்சு. ரொம்ப நேரம் வைக்காமல் பாதியிலே எல்லாம் எடுத்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் தான் செவந்திருக்கு பாருங்கள். இது பாப்பா கையே, இது வந்து சுகில் கை பார்த்துங்க. அழகாக பொட்டு வச்சு விட்டேனா சீக்கிரமாக கழுவிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா நல்லா செவந்திருக்கும். குட்டி கைக்கு பாருங்கள் அழகாக இருக்குது. தூங்கிட்டு இருக்கான் பாருங்கள். ஈவினிங் டைமில் கொஞ்சம் நேரம் தூங்குவான் நல்லா.
அவன் தூங்கிட்டு இருந்தான். நானும் அப்படியே பக்கத்தில் படுத்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்னா பாப்பா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி கார தோசை ஒன்று சுட்டு கொடுத்தா. அவளுக்கு ஒரு தோசை சுட்டாளா, எனக்கும் சுட்டு கொடுத்தா. பார்த்துங்க, சூப்பராக சுட்டிருக்கா. இந்த இட்லி பொடியெலாம் தூவி சூப்பராக சுட்டிருக்கா. இந்த vlog இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.